Thanthi Paarvai செய்திகள். சமுத்திரத்தில் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் மகா எஜுகேஷனல் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் தேசிய பத்திரிகையாளர் சங்கம் இணைந்து நடத்திய எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு மகா அறக்கட்டளையின் நிர்வாகி டாக்டர் மகாராஜன் தலைமை தாங்கினார். மற்றும் முன்னாள் தீயணைப்பு நிலைய அலுவலர் ராஜாமணி, தேசிய பத்திரிகையாளர் சங்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் மரத சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தார். இவர்கள் முன்னிலையில் சங்கர சுப்பிரமணியன் வரவேற்று பேசினார். விழாவை முன்னிட்டு அம்பாசமுத்திரம் தீயணைப்பு நிலைய அலுவலர் பலவேஷம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார்.
ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா ஜெய ஹே ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே. உடனே ஜெயிலருக்கு கோபம் வந்துருது. நான் கூப்பிடுறேன், உன் என் சத்தம் உனக்கு கேட்கல, இதை விட நீ உங்களை விட பெரியவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு.